தமிழ் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில நம்பர் 1 ஹீரோயின் லிஸ்ட்ல வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் சமந்தா. அவங்க லவ் பண்ண சைத்தன்யாவே மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ஹீரோனிஸ்லாம் பட வாய்ப்பு இல்லை அப்படின்னா தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஆனா இவங்க மட்டும் பட வாய்ப்பு அதிகமா வரும்போதே மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பிஃபோர் மேரேஜ் அவங்க எப்படி சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஆஃப்டர் மேரேஜும் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க நடிப்புல ரிலீஸ் ஆன எல்லா மூவிஸும் தொடர்ந்து சக்சஸ் ஆயிட்டு இருக்குல்ல. இந்த சுச்சுவேஷன்ல அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல சில போட்டோஸை வெளியிட்டிருக்காங்க. இந்த போட்டோஸை பார்த்த நெட்டிசன்கள்லாம் கமெண்ட்ஸ்களை அள்ளி தெளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிப்புக்கு முழுக்க போடாம முக்கியமா கவர்ச்சிக்கு இடையூறு இல்லாம ஓ பேபி அந்த மாதிரி கலக்கி வந்துட்டு இருக்காங்க சமந்தா. அவார்ட் ஃபங்க்ஷன் வந்தாலே பொதுவாகவே ஹீரோனிஸ்லாம் கவர்ச்சியான ட்ரெஸ்ஸை வியர் பண்றது வழக்கமாவே வச்சுட்டு இருக்காங்கல்ல. திருமணத்துக்கு பிறகு சேலையை சுத்திக்கிட்டு பவ்யமா வலம் வந்த சமந்தா கொஞ்சம் நாளாக நாளாக கவர்ச்சி உடைக்கு மீண்டும் திரும்பி இருக்காங்க. ரீசெண்டா கூட ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கிட்டு உள்ள இருக்க இன்னர்ஸ் தெரியுற மாதிரி ரொம்பவே மெலிசான ட்ரெஸ்ஸை வியர் பண்ணியிருந்தாங்கல்ல. சோசியல் மீடியால வைரலான இவங்களோட போட்டோ ரசிகர்களை விமர்சிக்க வச்சிருந்தது. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமும் பொது விழாக்களையும் இப்படி ஒரு கவர்ச்சியா, இதுக்கு எதுக்கு இந்த ட்ரெஸ் அணியணும் அப்படின்னு சரமாரியா கருத்து பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ ஒரு குட்டியான ட்ரௌசர், உடலோடு ஒட்டிய டிஷர்ட் இந்த மாதிரி அவங்களோட எக்ஸசைஸ் செய்யும் சில போட்டோஸை வெளியிட்டு இலசுகளை ஜொல்லு விட வச்சிருக்காங்க சமந்தா.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.